சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சாட்சியின் வேளையில எப்படி நம்ம யாக்கோபு ஏசாவுக்காக பயந்தாரோ அப்படி நான் ஃபேஸ் பண்ண சில காரியங்களை நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன். நான் வந்து சர்ச்சுக்குள்ள நுழையும் போது எனக்கு வந்து வேற யாரையுமே நான் பார்க்கல. அஹ் தேவ சமூகத்தை பார்க்க, தேவ வசனத்தை, தேவ ஊழியருடைய வார்த்தையை, தேவன் எனக்கு கொடுத்த ஹீலிங்கை, தேவ பிரசன்னம் என்னை வழி நடத்துகிறதுல அவர் என்ன ஆலோசனை கொடுக்காரு, நான் வந்து காலையில எந்திரிச்சு ஜெபிக்கணும், ஒரு ஒழுங்கான ஜெப ரொட்டீன் எனக்கு இருக்கணும், எனக்கும் தேவனுக்கான ஐக்கியம் இன்க்ரீஸ் ஆகணும், இப்படிங்கிற காரியத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணேன். எனக்கு தேவன் அருமையான ஒரு நண்பரை கொடுத்திருந்தாரு. அதான் செல்வி. நான் ஏற்கனவே உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அவங்கக்கிட்ட நான் வந்து தொடர்ந்து தொலைபேசியில தொடர்பு கொள்ளும் போதோ இல்லை நாங்கள் நேர்ல சந்திக்கும் போதோ நாங்கள் ஜெபத்தை குறித்து அதிகமாக உரையாடினதுனால நான் ஆலயத்துக்குள்ள நுழைஞ்ச சில காலங்கள் நான் வந்து உலக சபைக்குள்ள இருக்கிற நிறைய பேர் கூட நான் ரொம்ப பழகலை. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டோமேட்டிக்காக கொஞ்ச நாள்ல நமக்கு சபைக்குள்ள பழக்கம் ஏற்படும்ல. அப்படி பழக்கம் ஏற்படும் போது நான் சில பேர் லைஃப்ல நடந்த சில காரியங்களை நான் வந்து உங்ககிட்ட நான் சொல்றேன். ஒருத்தங்க ரொம்ப இசைந்து எல்லார் கூடயும் நல்லா பழகணும்னு இசைந்து போய் அவங்களுடைய அந்த அந்த எபிலிட்டி, கர்த்தர் அவங்களுக்குன்னு கொடுத்த அந்த ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டியில அவங்க எப்படி வளர்ந்தாங்களோ அப்படி அவங்கள சுற்றி இருக்கிறவங்கள வளர்க்க முடியாம போனதை பார்த்துருக்கேன். இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் அவங்களுக்குள்ள இருக்கிற ஸ்பிரிச்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணணும்னு சுற்றி இருக்கிறவங்கள உடைக்கும்படியான வார்த்தைகளை பேசுனதையும் நான் பார்த்துருக்கிறேன். அவங்களுக்குள்ள இருக்கிற ஸ்பிரிச்சுவாலிட்டியை ஃபன்னாக டெலிவர் பண்ணி எல்லாரையும் அரவணைத்து கொண்டு போகிற சிலரையும் பார்த்துருக்கிறேன். எந்த தனக்குள்ள எவ்வளவு ஆவிக்குரிய கிருபைகள் இருந்தாலும் அதை எதுவுமே வெளிக்காட்டாம ரொம்ப அமைதியா தன்னுடைய காரியங்களை செய்து முடிக்கிற சில சிலரையும் நான் பார்த்துருக்கிறேன். ஆஹ் சபைக்காக எதையும் செய்யலான்னு ஓடி ஓடி வருகிறவங்களையும் பார்த்துருக்கேன். சபை முடிச்ச உடனே நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பணும் அப்படிங்கிறவங்களையும் பார்த்துருக்கிறேன். இது வந்து எல்லா டைப் ஆஃப் கேட்டகரி நீங்க இன்னும் சபையில இன்னும் நிறைய பேரை நீங்க பார்ப்பீங்க. அப்போ இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளதான் நம்ம சபைக்குள்ள இருக்கிறோம். ஒரு சிலர் அன்பா பேசுவாங்க, ஒரு சிலர் கரட முரடா பேசுவாங்க, ஒரு சிலர் கரெக்டா பேசுவாங்க, சிலர் கரெக்டா பேசுறேன்னு ஷார்ப்பான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இப்படி எல்லா டைப் ஆஃப் பீப்புளும் சபைக்குள்ளேயும் இருக்கிறாங்க. அதை நம்ம ஒத்துக்கணும். ஆமா, இப்படிலாம் இருக்கிறாங்க. பைபிளை தூக்கிட்டேன் அப்படிங்கிறதுனாலையும் சபைக்குள்ள வந்துட்டேன் அப்படிங்கிறதுனாலையும் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவா வந்த நாளிலேயே மாற முடியாது. கண்டிப்பா மாறுவாங்க. ஆனா சில நாள் எடுக்கும், சில டைம் எடுக்கும். அது வரைக்கும் நமக்கு நமக்கு தேவன் கொடுத்த கிருபையில நாம மத்தவங்க செய்யற சில தவறுகளை பொறுத்துக்கணும். அதே போல அவங்களும் நம்ம செய்யற தவறுகளை பொறுத்துப்பாங்க. ஆனா என்னைக்குமே நம் மூலமாக சபையில ஒரு கூக்குரல் எழும்ப விடவே கூடாது. சபையில ஜெபசத்தம் எழும்பலாமே ஒழிய சபையில கூக்குரலின் சத்தம் எழும்பவே கூடாது. ஆனா அப்படி எழும்புகிற காரியங்கள் வராதபடி பார்த்து கொள்ள வேண்டியது நம்ம கடமை. நான் என்கிட்ட இருந்து கூக்குரல் வராம நான் என்னை காப்பாத்திக்கலாம். ஆனா நீங்க உங்களை தான் காப்பாத்திக்க முடியும். என் பக்கத்துல இருக்கிற யாரோ ஒருத்தர் கூக்குரல் எழுப்புனாங்கன்னா அதுக்கு நான் உத்தரவாதம் செய்ய முடியாது. ஆனா தேவ சமூகத்துல இப்படி கூக்குரல்கள் எழும்பாதபடி காத்துக்கொள்ளுங்க ராஜான்னு நம்ம தேவ சமூகத்துல ஜெபிக்கலாம். அப்போ நீங்க புதிதாக எந்த சபைக்கு போனாலும் நீங்க தொடர்ந்து ஒரு சபையில சிறு வயதுல இருந்தே நாட்டப்பட்டு அந்த சபை ஒழுங்குக்குள்ள அந்த சபையுடைய என்விரான்மெண்ட்டை பழகுனவங்களா இருப்பீங்க. திருமணம் முடிந்து நீங்க வேறொரு சபைக்கு போகலாம், இல்ல வேறொரு ஊருக்கு போகலாம், வெளிநாடுகளுக்கே கூட போகலாம். ஆனா இப்படிப்பட்ட நேரத்துல அந்த கல்ச்சர், அந்த பிஹேவியர், அந்த சபை ஊழியங்கள், அங்க இருக்கிற ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒத்து வராததாக தெரி தெரியலாம். அப்ப எங்க சபையில எப்படி இருக்கும் தெரியுமா, எங்க ஊழியர் எப்படி பண்ணுவாரு தெரியுமா, அங்க இருக்கிறவங்க என்ன செய்வாங்க தெரியுமான்னு நம்ம அதை கம்பேர் பண்ணி இங்க இருக்கிற ஊழியத்தை மட்டுப்படுத்தக்கூடாது. யார்கிட்டயும் அதை குறிச்சு பேசி மத்தவங்களை நோகடிக்கவோ மத்தவங்களை இடர் இருட இடறுதலுக்கு ஏதுவாகவும் நம்ம நடத்த காரணமாக இருந்துடவே கூடாது. அப்படிதான் இருக்கும் ஆரம்பத்துல, அப்படிதான் இருக்கும். உங்களை இங்க அழைத்து கொண்டு வந்தவர், இந்த சபைக்குள்ள வைத்தவர் கர்த்தரா இருந்தா அது எல்லா சூழ்நிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கொள்ளுகிற கிருபையும் தேவன் கொடுப்பார். இல்ல நீங்க வந்து இந்த ஊழியர் ரொம்ப வல்லமையான ஊழியர் நான் கேள்விப்பட்டேன், இது இந்த இடத்துலயே பிரபலமான சபைன்னு நான் இங்க வந்தேன்னு நீங்க ஒரு ஒருவேளை ஒரு சுய முடிவுல நீங்க வந்திருந்து உங்களுக்குள்ள ஒரு இடறுதல் வந்தா அது தேவன்கிட்ட தெரியப்படுத்துங்க. இல்ல இந்த சபையே இப்படித்தான்னு நீங்களா ஒரு டிசிஷன் எடுத்தீங்கன்னா அதுல இருந்து வெளியே போக வேண்டிய சூழ்நிலை வந்துரும். ஆஹ் சபை இல்லாமல் இருக்கிறது ஒரு ரொம்ப பெரிய ஒரு ஒரு பரிதாபமான நிலைமைக்கு நம்மளை கொண்டு வந்துரும். அப்போ நம்ம இந்த இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போ நம்ம சபைக்குள்ளேயும் நிறைய மனிதர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளேயும் என்கிட்ட ஒரு சில பலவீனங்கள் இருக்கிற மாதிரி அவங்க கிட்டயும் சில பலவீனங்கள் இருக்கு. நான் என்ன செய்யணும், அதுக்கு கேர்ஃபுல்லா எடுத்துட்டு போகணும். எனக்கு வந்து ஆஹ் கோவமா பேசுறது பிடிக்காது, இப்படி கட் அண்ட் ரைஸா பேசுறவங்கள பிடிக்காதுன்னு எனக்கு ஒரு எனக்கு ஒரு தாட் இருக்கலாம். ஆனா நான் பாக்குற ரெண்டு மூணு சகோதரிகள் அப்படி பேசுறவங்களா இருந்தா இந்த சபையே இப்படித்தான்னு நான் என்ன செய்ய முடியாது, மனசை முறிச்சுக்கிட்டு போயிட முடியாது. ஏன் சபை ஊழியக்காரங்கள் ஊழியக்காரங்கள்ல யாரோ ஒருத்தர் கூட அப்படி இருக்கலாம். ஆனா அந்த பொறுமையை கையாண்டு இந்த யாக்கோபு தேவன்கிட்ட ஜெபித்தது போல நம்மளும் ஜெபித்து தேவ கிருபையை பெற்றுக்கொண்டுதான் நம்ம சபைக்கு செல்லணும். இதே போல சபையில நிறைய ஊழியங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும்.
சண்டே கிளாஸ் ஊழியங்கள் கொடுக்கப்படலாம், யூத் மினிஸ்ட்ரி கொடுக்கப்படலாம், இல்லை நைட் ப்ரேயருக்கோ இல்லை ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கோ இல்லை ஏதோ ஒரு காரியத்துக்கு உங்களை இணைக்கிறதற்காக கர்த்தர் வந்து கை கோர்க்கும் போது நீங்கள் இன்னும் ஆழமாக ஆவிக்குரிய காரியத்தில் இணைக்கப்படுவீங்க. அப்போ ஆவிக்குரிய தர்க்கங்கள் கூட ஏற்படும். அதுலேயும் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களால் ஒரு ஆத்துமா சபைக்கு வந்ததோ இல்லையோ, உங்களால் ஒரு ஆத்துமா சபையை விட்டு போக காரணமாக நீங்கள் இருக்கவே கூடாது. அதனால் ஜாக்கிரதையாக இருப்போம். கர்த்தருக்குள்ள நம்மளுடைய பிரயாணத்தை ஒவ்வொரு நாளும் காத்துக்கொள்வோம். God bless you.